இந்த புருஷன் என்கிற அந்த ஆதி புருஷனுடைய தலையிலிருந்து பிறக்கிறவர்களாக பிராமணர்களும், தோளிலிருந்து பிறக்கிறவர்களாக சத்திரியர்களும், தொடையிலிருந்து பிறக்கிறவர்களாக வைசியர்களும், இப்ப இந்த காலில் பாதத்தின் அடியிலிருந்து பிறக்கிறவர்களாக சூத்திரர்களும் இருந்தாங்க. ஆனால் அம்பேத்கரே அந்த கருத்தை தான் சொல்றார். மனுஸ்மிருதி சாதிகளை ஒழுங்குபடுத்தியது, சாதி சட்டங்களை இயற்றியது. ஆனா அதுவே சாதியை தோற்றுவித்து விட்டதா என்பது இல்லை என்று சொல்றார். அப்ப அடிமை முறை உருவாகிறது, உழைப்பிலிருந்து ஒரு கூட்டம் விடுபடுகிறது, சுரண்டல் உருவாகிறது. இந்த சுரண்டலை பாதுகாப்பதற்கு, அடிமைகளை அடக்கி வைப்பதற்கு, அல்லது இந்த அடக்குமுறை ஒரு எல்லைக்குள் நிறுத்தப்படுவதற்கு அரசு, அரசுக்கான சட்டத்திட்டங்கள், ஒழுங்குகள் இதெல்லாம் தேவைப்படும். மனிதன் தன்னை போன்ற உருவத்தில் ஆண்டவனை படைக்கிறான், அதான் உண்மை. அதையே இப்படி திருப்பி சொல்றாங்க, ஆண்டவன் தன்னை போல் ஒரு மகனை படைக்கிறார், ஒரு மனிதனை படைக்கிறார். பிராமணர்கள் பல குற்றங்கள் செய்திருக்கிறார்கள், அவர்கள் குற்றமிழைத்தவர்கள் என்று நான் சொல்ல துணிகிறேன். ஆனால் பிராமணர் அல்லாத மக்கள் மீது பிராமணர்கள் தான் சாதி முறையை திணித்தார்கள் என்று சொல்லுவது அவர்களது திறமைக்கு அப்பாற்பட்டது. அவங்க நினைச்சாலும் அப்படி செய்ய முடியாது. மனுஸ்மிருதியை அம்பேத்கர் வெளிப்படையாக எரித்தார். எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி அஞ்சு. எரித்தவர் யார் என்றால் டாக்டர் அம்பேத்கருடைய பிராமண நண்பர் சகஸ்ரபுத்தா. பிறப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுவதும் பிறப்பின் அடிப்படையிலேயே தீர்மானிக்கப்பட்ட அந்த தொழிலை மாற்றிக்கொள்வது தடை செய்யப்பட்டிருப்பதும் அகமண முறையால் கட்டி காக்கப்படுவதுமான ஒரு கூட்டம்தான் சாதி என்பது. இங்கிருந்து அங்க போய் வேலைக்கு போயிருக்கிறவன், படிக்க போயிருக்கிற பிராமணர்கள் அங்க ஒரு ஆர் எஸ் எஸ் அமைப்பை தோற்றுவித்துக் கொண்டு அங்க ஒரு இந்துத்துவ கருத்தை பரப்பி கொண்டு அதை நடைமுறைப்படுத்துகிற உண்மையை அங்கீகரிக்கிற விதத்தில் தான் கலிபோர்னியாவில் அந்த மாதிரி சாதி பாகுபாட்டுக்கு எதிரான சட்டமே இயற்றப்பட்டது.